ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் இன்றைக்கு முட்டை கறி செய்ய போகிறேன். பாருங்க, முட்டை அவிஞ்சு கொண்டிருக்குது. இது அவிஞ்ச பிறகு என்ன செய்யணும், முதல்ல வெங்காயங்கள் எல்லாம் வெட்டி வீடியோ எடுக்கணும் வந்து நினைக்கல, வந்து திடீர்னு நான் நினச்சேன். இப்போ பாருங்க, இதுக்குள்ள வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், கடுகு எல்லாம் போட்டு வதக்கினான். வதக்கிட்டு உள்ளியும் இஞ்சியும் இடித்து போட்டு வதக்கிட்டு அதுக்கு தக்காளி பழம் பாருங்க. இப்போ தக்காளி பழம் போட்டு வதக்குறேன். அடுப்போ பண்ணிட்டு தான் இது வீடியோவாக அடுப்பை வந்து காட்டுறேன். இப்போ தக்காளி பழத்தை வதக்கணும். இப்படி வடிவாக வதங்கி போட்டு இதுக்கு போட்டது வெங்காயம், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், கடுகு, சின்ன சீரகம், வெந்தயம், உள்ளி, இஞ்சி இவ்வளோ போட்டு இப்படி வதக்கி கொண்டிருக்கிறோம். இப்படி வதங்கி கொண்டு வரட்டும். அதுக்கு பிறகு என்ன செய்யணுமென்று காட்டுறேன். பாருங்க, தக்காளி பழமும் வதங்கிட்டுது. இதுக்கு ரெண்டு சின்ன தக்காளி பழம் இருந்தது, ரெண்டு சின்ன தக்காளி பழம் போட்டேன் நான். இதுக்கு இப்போ நாங்கள் என்ன போட போகிறோம்டா, உப்பு போட இல்லை. உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் தூளையும் போடுவோம். பாருங்க, தூள். இதுக்கு வந்து கறி பவுடர் கொஞ்சமாக, இங்கே பாருங்க, கறி பவுடர் போடுறேன். இந்த அளவு எல்லாத்தையும் போட்டுட்டு ஒருக்கா வதக்கணும். வதக்கிட்டு உருளைக்கிழங்கும் போட்டு வைக்க போகிறேன் முட்டைக்கறி. பாருங்க, இப்போ உருளைக்கிழங்கு அவிய தண்ணி விடணும். தண்ணி விடுறோம். தண்ணி விட்டு அவிய விடுவோம்.
இப்போ இதை மூடி அவிய விடுவோம். முட்டை அவிஞ்சிட்டது, முட்டை அவிஞ்சிட்டது. இனி உடைக்கணும். உடைச்சி போட்டு காட்டுறோம். இந்த பாருங்க, முட்டை குழம்பு அவிஞ்சிட்டது, கிழங்கெல்லாம் அவிஞ்சிட்டது. இதுக்கு முட்டையை போட போகிறேன். முட்டை அவிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா அவிய விடக்கூடாது, ஏனெண்டா ரப்பர் மாதிரி வந்துடும். அதுக்கு இப்படி கீறு போடணும். இங்க பாருங்க, இப்படி இப்படி கீறு போட்டு வைக்கணும். ஏனென்று சொன்னால் அப்போ தான் இந்த உப்பு புளி எல்லாம் இதுக்குள்ளே போய் சேரும். அப்போ சேர்ந்து டேஸ்டாக இருக்கும். இப்போ இதுக்கு நாங்கள் தக்காளி பழம் போட்டது ஒரு கொஞ்சம் புளி விட்டால் சுவையாக இருக்கும். அதால் கொஞ்சம் பழப்புளி, கொஞ்சம் பழப்புளி கொஞ்சமாக, ஏனென்றால் தக்காளி பழம் போட்டானே, அப்போ ஒரு கொஞ்சமாக விரும்பினா விடலாம், விருப்பம் இல்லாட்டி விட தேவையில்லை. இதுக்கு வந்து சின்ன சீரா பவுடர், இந்த சின்ன சீரகமும் மிளகும் அடித்து வச்ச பவுடர் அது கொஞ்சம் போட போகிறேன். கொஞ்சமாக கொஞ்சம் போட்டுட்டேன். இப்போ முட்டையை போடுவேன், முட்டையை போடுவேன். முட்டை வந்து கன நேரம் அவிய விடக்கூடாது, ஏனென்றால் ரப்பர் மாதிரி வந்துடும், ரப்பர் மாதிரி வந்துடும். அப்போ அவிக்கையும் நல்லா அவிக்கக்கூடாது. கண்ணேரம் வச்சு அவிச்சா ரப்பர் மாதிரி வந்துடும். இந்த குழம்புக்கையும் கன நேரம் அவிக்கக்கூடாது. அப்போ இது போட்டானே உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். பழப்புளி ஒரு சொட்டு, என்ற சொட்டு தான் விட்டேன்னா காணும். கொஞ்சம் விரும்பினா விடலாம், விருப்பம் இல்லாட்டி தக்காளி பழம் போட்டு அது புளித்தன்மை இருக்குது. இப்போ நான் அடுப்பை ஓ பண்ணி விட சரி, ஓ பண்ணிட்டேன். இன்றைக்கு நாங்கள் திடீரென்று முட்டை கறி வச்சதால் நான் ஆரம்பத்தில் இருந்து வீடியோ எடுக்கலாம் போச்சு. திரும்ப சோறு கறியெல்லாம் போட்டு காட்டுறேன் வீடியோ. இதுதான் இன்றைக்கு முட்டைக்கறி. சுகமாக செய்யலாம் டக்குன்ட்டு. இப்போ பாருங்க, முட்டைக்கறி சோறு வர எல்லாம் போட்டிருக்குது. இதுதான் இன்றைய சாப்பாடு. முட்டைக்கறி எடுத்தேன் நான். பாருங்க, முட்டைக்கறி எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதுதான். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, கருத்து எழுதுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன்.